நீலகிரி மாவட்டம் உதகை கப்பத்தொரை பகுதியில் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர் ராமகிருஷ்ணன் அவர்களின் நினைவு சின்னத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ராணுவ வீரர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலசங்கத்தின் மாவட்ட தலைவர் டாக்டர் பி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ஜே பி எஸ் சரவணன், பொருளாளர் கே பி ராமச்சந்திரன், கௌரவ தலைவர் நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர், பந்தலூர், குன்னூர், மஞ்சூர், கோவை பகுதிகளிலிருந்து முன்னாள் ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர்.
மனோபலனை உற்சாகப்படுத்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அடுத்தபடியாக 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 நமது ஓ கேப்டன் மணி அவர்களை நான் அழைக்கின்றேன்.
சீருடை பணியாளர்களின் நினைவாகவும் மற்றும் நீலகிரி மாவட்டம் லவடில் பகுதியில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கட்டிட பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது திடீரென்று தடுப்பு சுவர் விழுந்து அதில் ஏழு பேர் உயிரிழந்தார்கள். மிகவும் வருந்தத்தக்க வகிதா பேகம் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள். அடுத்தபடியாக நீலகிரி வைத்து அஞ்சலி செலுத்துவார்.
அடுத்தபடியாக கூடலூர் பகுதி.
ഞാനിപ്പോൾ எந்த ரேங்கிலும் சர்வீஸ் சர்வீஸில் எந்த ரேங்கு ஹோல்டு பண்ணிட்டு அப்போது நம்ம சர்வீஸ் முடிச்சு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆகிடும். அதுக்கும் மேலே இந்த ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் இப்போ ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிற இந்த ரேங்கு, அந்த ப்ரௌடு, அது கிடைக்கிறதுக்கு தான் நானும் எதிர்பார்த்துருந்தாச்சு. எனக்கு கிடைக்கல. அந்த ராமகிருஷ்ணன் லாஸ்ட் டைம் அந்த ஆயதுக்கப்புறம் இங்கே போ ராமகிருஷ்ணன் எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஒரு சடங்கில் அந்த ப்ரோக்ராமில் நான் இருந்தாச்சு அவன் கூட. ஏன்னா அந்த ஒரு ட்ரில், அந்த ஃபுனல் ட்ரில், அதில் ഞാൻ இருந்தாச்சு கார்டில் சிப்பாய் எல்தோ போல். அதே அவரை வந்து பாடி தூக்கிறதுக்கு ரைட் சைடில் நான் தான் இருந்தாச்சு. பாருங்க, ஒரு கடவுளை எந்த ஒரு கிஃப்ட், ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்கு எனக்கு அவனை கூட லாஸ்ட் டைமில் இருக்கிறதுக்கு. அப்படி நான் ஏன் சொல்கிறேன்னா, மദ്രാസ് ரெஜிமெண்ட் சென்டரிൻ്റെ ஒரு மோட்டோ இருக்குது. மദ്രാസ് ரெஜிமெண்ட் மோட்டோன்னு சொல்லி சொன்னால் அது ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறேன், ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா, it is glory to die doing one's duty. அதுதான் நான் எதிர்பார்த்துருந்தாச்சு, எனக்கு கிடைக்கல.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்துள்ள நம்மிடமிருந்து மறைந்தாலும் இன்றும் நெஞ்சில் நிறைந்திருக்கும் நமது ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவேந்தலுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மற்றும் இந்நாள் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இராணுவ அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் மற்றும் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள், ஊர் தலைவர்கள் மற்றும் எனது காவல்துறை சக தோழர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக சொல்லுவாங்க, நாடுனா இராணுவம் வேணும், ஊருனா காவல்துறை வேணும் அப்படின்வாங்க. இது வந்து மாற்ற முடியாத ஒன்று. இருந்தாலும் இராணுவத்தில் பணி என்பது எல்லாருமே தியாகிகள் தான். ஏன்னா வீட்டை மறந்து, ஊரை மறந்து, கிட்டத்தட்ட பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாவது ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பக்கம் இருந்து தான் அந்த மாதிரி பணிகள் இருக்கும். அதே மிகப்பெரிய தியாகம்தான். இருந்தாலும் சியாசின்ங்கிறது வந்து எப்படி சொல்லணும் சொல்லணும்னா, குளிரில் எதுவுமே வந்து உரைச்சி போகாதும்பாங்க. சியாஸ்.
துறை பகுதியில் வீரமரணம் அடைந்த தெய்வ திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் நினைவு சின்னத்திற்கு நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நலசங்கத்தின் சார்பாக மலர் அஞ்சலி செலுத்தும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை, இந்திய இராணுவ வீரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். அவர்களுக்கு எங்களுடைய நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.